மாசற்ற மரியாவின் இரக்கத்திற்கான ஜெபம். அன்பின் தாயே, கன்னி மரியே, நான் இன்று உம்மை நாடி வருகிறேன். உம்முடைய புனித சரணத்தில் என்னை பாதுகாத்து என் பாதைகளில் ஒளியாய் நடந்து செல்ல அருள் புரிவீராக. நீங்கள் உலகின் அன்பான தாயாக என் அனைத்து வலி சிரமங்களை இயேசுவின் பாதத்தில் கொண்டு சென்று உம்முடைய கிருபையால் ஆறுதல் அளிக்கவும். எல்லா பிரச்சனைகளிலும் நான் உங்களை தேடுகிறேன். என்னையும் உங்களின் மாசற்ற இதயத்தில் சேர்த்துக்கொள்ளவும். என் துன்பங்களை இயேசுவின் திருக்கரங்களில் ஒப்படைத்து எனக்கு உம்மால் ஆறுதல் தரவும். நான் செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு பெற உங்கள் மூலம் இயேசுவிடம் அடைய விரும்புகிறேன். என்னை வழி தவறாமல் பாதுகாத்து உங்கள் மகனின் பாதையில் தொடர்ந்து நடக்கச் செய்யுங்கள். உங்களின் அருளால் என் மனம் திடமாக இருக்கட்டும். என் குடும்பத்தாரையும் நண்பர்களையும் உமது அன்பால் ஆசீர்வதிக்கவும். அவர்களின் தேவைகளை நிறைவேற்றி அவர்களுக்கு நன்மை செய்து அருள் புரியவும். எங்களின் ஒவ்வொரு செயலுக்கும் உங்கள் அருள் வழிகாட்டியாக இருக்கட்டும். நாங்கள் சோதனைகளுக்கு ஆளானாலும் உங்கள் பாதுகாப்பு எங்களுடன் என்றும் இருக்கட்டும். என் வாழ்வில் சந்திக்கும் சிரமங்களை கடந்து நல்ல வாழ்வுக்கு என்னை வழி நடத்துங்கள். நாம் அனைவரும் இறைவனின் கிருபையில் வாழ உங்களை நாடுகிறோம். உங்கள் புண்ணிய வழியில் தொடர்ந்து என்னை நடத்தி நன்மை செய்ய அருள் புரியுங்கள். என்றும் உங்கள் குழந்தையாக இருக்க எங்களை ஆசீர்வதிக்கவும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும். விண்ணகத்தில் இருக்கிற தந்தையாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகத்தை மீட்ட மகனாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய ஆவியாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய்மைமிகு மூவொரு இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இறைவனின் புனித மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும்.
கன்னியர்களுள் சிறந்த கன்னிகையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கிறிஸ்துவினுடைய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இறை அருள்வரங்களின் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மிகவும் புனிதமான மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மிகச்சிறந்த விரத்தியாயிருக்கிற மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பழுதற்ற கன்னியாயிருக்கிற மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னி தூய்மை கெடாத மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மிகுந்த அன்புக்கு உரியவளாயிருக்கிற மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஆச்சரியத்துக்குரிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நல்ல ஆலோசனை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். படைத்தவருடைய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மீட்டவருடைய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சிறந்த புத்தியுடைய கன்னிகையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மேலான வணக்கத்துக்குரிய கன்னிகையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். துதிகளுக்கு உகந்தவளாயிருக்கிற கன்னிகையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஆற்றல் உடையவளாயிருக்கிற கன்னிகையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இரக்கமுள்ள கன்னிகையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். விசுவாசியாயிருக்கிற கன்னிகையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தருமத்தின் கண்ணாடியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஞானத்துக்கு இருப்பிடமே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். எங்கள் மகிழ்ச்சியின் காரணமே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஞான பாத்திரமே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மகிமைக்குரிய பாத்திரமே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மிகச்சிறந்த பக்தியுடைய பாத்திரமே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மறைபொருளை கொண்ட ரோஜா மலரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தாவீது அரசரின் கோபுரமே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். அழகு மிளிரும் கோபுரமே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பொன்மயமான ஆலயமே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வாக்குறுதியின் பெட்டகமே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். விண்ணகத்தின் நுழைவாயிலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். விடியற்காலத்தின் நட்சத்திரமே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நோயாளிகளுக்கு நற்சுகமே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பாவிகளுக்கு அடைக்கலமே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். துன்புறுவோருக்கு ஆறுதலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கிறிஸ்தவர்களின் சகாயமே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும்.
வானதூதர்களின் அரசியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பெருந்தந்தையரின் அரசியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இறைவாக்கினர்களின் அரசியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். திருத்தூதர்களின் அரசியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மறைசாட்சிகளின் அரசியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். துதியர்களின் அரசியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னியர்களின் அரசியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். அனைத்து புனிதர்களின் அரசியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சென்ம பாவமின்றி உட்பவித்த அரசியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். விண்ணேற்பு அடைந்த அரசியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். திருச்செபமாலையின் அரசியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சமாதானத்தின் அரசியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இந்திய நாட்டின் அரசியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி. இறைவனுடைய புனித மாதாவே, இதோ உம்முடைய சரணமாக ஓடி வந்தோம். எங்கள் தேவைகளுக்காக நாங்கள் மன்றாடும்போது பாராமுகமாய் இராதேயும். ஆசி பெற்றவளும் விண்ணகத்தில் இருக்கிறவளுமாகிய நித்திய கன்னிகையே, அனைத்து ஆபத்துகளில் இருந்தும் எங்களை தற்காத்துக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதியுள்ளவர்கள் ஆகும்படி இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். செபிப்போமாக. இறைவா, முழுமனதோடு உம் பாதம் பணிகிற இந்த குடும்பத்தை பார்த்து எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவின் வேண்டுதலினாலே அனைத்து எதிரிகளின் சோதனைகளில் இருந்தும் இரக்கத்துடன் மீட்டருளும். இந்த மன்றாட்டுகளை எல்லாம் எங்கள் ஆண்டவரான இயேசு நாதருடைய திருமுகத்தை பார்த்து எங்களுக்கு தந்தருளும். ஆமென். இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.